உலக இரத்த தான தினத்தினை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே கஞ்சா நகரம் தனியார் பள்ளியில் பதினான்காவது ஆண்டாக நடைபெற்ற இரத்த தான முகாம் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்பவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சர்வதேச அமைப்புகள் சார்பில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் ஜூன் பதினான்காம் தேதி உலக இரத்த தான தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி மயிலாடுதுறை அருகே மேலையூர் கஞ்சா நகரம் பகுதியில் செயல்பட்டு வரும் அழகு ஜோதி தனியார் பள்ளி சார்பில் இன்று இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை ஓய்வு பெற்ற மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவர் சிவக்குமார் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி ஊழியர்கள் மற்றும் ஏராளமான தன்னார்வலர்கள் பங்கேற்று இரத்த தானம் வழங்கினர். அவர்களிடமிருந்து பெறப்பட்ட நாற்பது யூனிட் ரத்தம் அரசு மருத்துவமனைக்கும் ஏழை நோயாளிகள் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டது.
அழகு ஜோதி அகாடமியில் பிளட் டோனர்ஸ் டேவோட செலிப்ரேஷனுக்காக கிட்டத்தட்ட லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக கண்டினியூஸாக பிளட் டொனேஷன் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு எஃபெக்டிவான ரீச் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பேரண்ட், நம்மளோட அலுமினிஸ் அவங்களோட சப்போர்ட் மூலிமா ரொம்ப ஃபெசிலிட்டேட் பண்ணி இந்த ஒரு ப்ரொசீடிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட சைடில் லைஃப் சேவிங் பிளட் டொனேஷனோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றதை புரிய வைக்கிறதுக்காகவும், ஸோ பேரண்ட்ஸ் சைட்லேருந்து அவங்களோட சைடு இம்பார்ட்டன்ஸ் ரீச் அவுட் பண்ணுறதுக்காகவும் இந்த ஒரு ஈவெண்ட் நம்ம சைடில் ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். Chairman sir, director and correspondent அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி இந்த ஈவெண்ட் கண்டினியூஸாக ஃபிஃப்டீன்த் இயராக நம்ம ஸ்கூலில் இது கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கோம். So thank you so much.
உங்கள் பேரை சொல்லி முடிச்சிருங்க சார்.
சார், என்னோட பேர் Kalanithi sir, principal cum C E O for Azhagu Jothi Academy sir.
Okay, thank
Thank you.